ஆஹா, என்ன குளிர், என்ன குளிர்! ம், எத்தனை குளிராக இருக்கிறதே! நம் மக்கள் யாரும் வீட்டை விட்டே வரமாட்டார்கள் அல்லவா? ஒரு நல்ல உழைப்பாளி வெயில், மழை, குளிர் என்று எதையும் பொருட்படுத்தாமல் தன் கடமையை செய்வான் மன்னா. என்ன பீர்பால் உளறுகிறீர்கள்? இந்த குளிரில் யாரேனும் வேலை செய்வார்களா?
குளிரையெல்லாம் பார்த்தா வேலைக்காகுமா? இன்னைக்கு பொழப்பு ஓட்டணும் இல்ல, ராத்திரி வீட்டில் ஒலை கொதிக்கணும்னா இப்போ நான் உழைச்சு தான் ஆகணும். வாழ்க்கையை ஓட்ட பணம் வேணும் இல்ல.
அது சரி, வாழ்க்கைக்கு பணம் தேவைதான். அதற்காக இத்தனை குளிரில் வேலை செய்வதா?
காசு இல்லைன்னா நம்மளை தூசு கூட மதிக்காது. நல்ல வழியில பணம் சம்பாதிக்கணும்னா இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் தீரணும்.
இல்லை பீர்பால், என்னால் இதை நம்ப முடியவில்லை. இப்படி உழைப்பவர்களும் இருக்கிறார்களா என்ன? ஆமண்ணா, நிச்சயமாக இருக்கிறார்கள். எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்களால் அப்படி ஒரு உழைப்பாளியை காட்ட முடியுமா? நான் அவனுக்கு கை நிறைய பொற்காசுகள் தந்து கௌரவப்படுத்த தயாராக இருக்கிறேன். முடியும் அண்ணா, கண்டிப்பாக. அப்படி ஒரு உழைப்பாளியை உங்கள் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். ம், இவன்தான் சரியான ஆள் மன்னா. இவன்தான் நான் சொன்ன அந்த உண்மையான உழைப்பாளி. நீங்கள் வேண்டுமானால் இவனை சோதித்து பாருங்கள். இன்று இரவு முழுவதும் நீங்கள் நம் யமுனை நதியின் குளிர்ந்த நீரில் நிற்க வேண்டும். அப்படி நின்று விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு கை நிறைய பொற்காசுகள் தரப்படும். என்ன சொல்கிறீர்?
நிற்கிறேன், நிற்கிறேன் ஹுசூர். மன்னா, தாங்கள் கூறியவாறு நேற்று இரவு முழுவதும் நான் யமுனை நதியில் நின்று விட்டேன் மன்னா.
ஆஹா, என்ன ஆச்சரியம்! நீரையே உறைய வைக்கும் இந்த குளிர்ந்த நீரில் இரவு முழுவதும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்?
மன்னா, நாம் நம் அரண்மனையில் உள்ள அழகான விளக்குகளை பார்த்து கொண்டே நின்று விட்டேன். எனக்கு பொழுது விடிந்ததே தெரியவில்லை மன்னா.
குளிர்ந்த யமுனை நீரில் நிற்பதுதான் நான் உமக்கிட்ட கட்டளை. ஆனால் நீ அரண்மனை விளக்குகளிலிருந்து வெப்பத்தை பெற்றிருக்கிறாய். ஆகவே உமக்கு ஏதும் பரிசுகள் கிடையாது. புறப்படு.
என்ன கோவிந்தன், சோகமாக வருகிறீர்கள்? மன்னர் பரிசு தரவில்லையா? ஆம் பீர்பால், மன்னர் எனக்கு எந்த பரிசும் தரவில்லை பீர்பால். அரண்மனை விளக்கில் இருந்து வந்த வெப்பத்தினால் தான் என்னால் தண்ணீரில் நிற்க முடிந்ததாம். ஆகையால் பரிசு ஏதும் தர முடியாது என்று கூறிவிட்டார் மன்னர். இது என்ன அநியாயம்? அரண்மனை விளக்கு எங்கே இருக்கிறது? நதி எங்கே இருக்கிறது? அங்கிருக்கும் விளக்கின் வெப்பம் இங்கே எப்படி வரும்? கவலைப்படாதீர், இதற்கு நாளை ஒரு முடிவு கட்டுகிறேன். உங்கள் பரிசு உங்கள் வீடு தேடி வரும். வருத்தப்படாமல் செல்லுங்கள். நன்றி பீர்பால் அவர்களே, மிக்க நன்றி. நான் வருகிறேன். பீர்பால், என்ன இது? என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்? மன்னா, நான் கிச்சடி சமைக்கிறேன் மன்னா. பானை அங்குள்ளது, நெருப்பு இங்கு உள்ளது. இதுதான் நீங்கள் சமைக்கும் லட்சணமா? பானைக்கு எப்படி இந்த வெப்பம் கிடைக்கும்? ஏன் மன்னா, அரண்மனை விளக்கின் வெப்பம் அந்த கோவிந்தனுக்கு கிடைத்த போது இந்த நெருப்பின் வெப்பம் இந்த பானைக்கு கிடைக்காதா மன்னா? புரிகிறது பீர்பால், நீங்கள் எதை குறிப்பிடுகிறீர்கள் என்று புரிகிறது. நான் செய்தது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள். இப்பொழுதே கோவிந்தனுக்கு சேர வேண்டிய பொருளை நீங்களே கொண்டு போய் கொடுத்து விடுங்கள்.
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.